ஆடம்பரம் இல்லாத திருமணங்கள். தலைப்பு: ஆடம்பரம் இல்லாத திருமணங்கள். வீண் செலவு செய்யாதீர்கள், ஏனென்றால் வீண் செலவு செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று இறைவன் கூறுகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் என்று வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஅலமுன் நிசாஇ பரக்கத்தன் ஐஸருஹுன்ன சதகா சதாக். அஅலமுன் நிசாஇ பரக்கத்தன் ஐஸருஹுன்ன சதாகா. பெண்களில் மிக அதிக நற்பாக்கியத்தை பெறுபவள் யாரெனில் மற்ற பெண்களை விட தமது மாப்பிள்ளையிடம் தமக்குரிய மகர்த்தொகையை மிக குறைவான அளவில் கேட்பவளே ஆவாள். பெண்களில் மிக அதிக நற்பாக்கியத்தை பெறுபவள் யாரெனில் மற்ற பெண்களை விட தமது மாப்பிள்ளையிடம் தமக்குரிய மகர்த்தொகையை மிக குறைவான அளவில் கேட்பவளே ஆவாள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், வத்தகுல்லாஹ வஅலமூ அன்னக்கும் முலாகூஹ். நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுவை சந்திப்பீர்கள் என்பதையும் உறுதியாக அறிந்து அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நபியே, நேர்மையுள்ள நம்பிக்கையாளர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனூ இலைஹா வஜஅல பைனக்கும் முஅத்தத்தன் வரஹ்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமின் யதஃபக்கரூன். நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய உங்கள் மனைவிகளை நீங்கள் அவர்களிடம் மன அமைதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே அவன் உற்பத்தி செய்து உங்களுக்கிடையில் அன்பையும் நேசத்தையும் உண்டு பண்ணி இருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு இவற்றில் ஒன்றல்ல, நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று இறைவன் கூறுகிறான். ஆம், திருமணத்தின் மிக முக்கியமான இலக்கு மற்றும் நோக்கம் என்னவென்றால் மன அமைதியை உறுதிப்படுத்துவதும் சுபிட்சமான வாழ்வை நிலையானதாக ஏற்படுத்துவதும் ஆகும். உண்மையிலேயே இந்த இலக்கை அடைவதற்கு திருமணங்களில் சிக்கனமாகவும் திருமண செலவுகளில் மிக நியாயமான முறையிலும் நடந்து கொள்ள வேண்டும். எனவே புத்திசாலி இளைஞர்களே, உங்கள் திருமண செலவுகளை சிக்கனமாக செய்யுங்கள்.
உங்களால் தாங்கிக் கொள்ள முடிந்ததை விட அதிகமாக செலவழிக்காதீர்கள் அல்லது மற்றவர்களிடம் தற்பெருமை காட்டும் விதத்தில் ஆடம்பரமாக செலவழிக்காதீர்கள். மாறாக உங்களுடைய நபியின் வழிமுறையை கடைபிடியுங்கள். மேலும் உங்கள் தலைமையின் அறிவுரையை கேட்டு நடங்கள். எத்தனையோ குடும்பங்கள் வெட்டி பெருமைக்காக மிக ஆடம்பரமான முறையில் திருமணங்களை நடத்துகிறார்கள். வரலாறு காணாத திருமணம் என்கிற தோற்றத்தை காட்டுகிறார்கள். ஆனால் அதன் பிறகு இவர்களுக்கு கடுமையான நிதி நெருக்கடியை இந்த ஆடம்பர திருமணம் ஏற்படுத்தி விடுகிறது. அதனைத் தொடர்ந்து உளவியல் ரீதியான மன அழுத்தங்களையும் உறவினர்களுக்கிடையே உள்ள தகராறுகளையும் இத்தகைய திருமணங்கள் அதிகப்படுத்தி விடுகின்றன. எனவே இளைஞனே, நீ அறிவார்ந்தவனாகவும் புத்தி கூர்மையுள்ளவனாகவும் செயல்படு. வெறும் சில மணி நேரங்களுக்காக இத்தகைய ஆடம்பர செலவுகளில் கவனம் செலுத்தாதீர்கள். அவ்வாறு செய்வதால் கடன் சுமையும் நிதி நெருக்கடியும் பல வருடங்களுக்கு உங்களை பின்தொடரும். அறிவார்ந்த தந்தைமார்களே, வீண் பகட்டிற்காக மிக ஆடம்பரமாக திருமணம் செய்தால்தான் தமது வீட்டு மணமகளை தகுந்த முறையில் கௌரவித்ததாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். மாறாக தொடக்கம் முதல் இறுதி வரை அந்த மணமகளை சரியான வழியில் நடத்துவதுதான் உண்மையான கௌரவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் அல்லாஹு தஆலா பின்வருமாறு கூறுகிறான்: வஅஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். நம்பிக்கையாளர்களே, உங்கள் வீட்டு பெண்களுடன் கண்ணியமான முறையிலும் சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு பெண்களுடன் கண்ணியமான முறையிலும் சகிப்புத்தன்மையுடனும் நடந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். திருமணத்தில் மிக ஆடம்பரமாக செலவழிப்பதுதான் ஒரு மணப்பெண்ணிற்கு பெருமை என்பதற்கோ, அதுதான் அவளுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய கௌரவம் என்பதற்கோ, அவளுடைய குடும்பத்தின் மரியாதையை மற்றவர்களுக்கு உணர்த்த முடியும் என்பதற்கோ எவ்வித அடிப்படை ஆதாரமும் இல்லை. ஆடம்பர திருமணத்தில்தான் ஒரு பெண்ணிற்கான நற்பாக்கியமும் பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இருக்கிறது. ஆடம்பர திருமணத்தில்தான் ஒரு பெண்ணிற்கான நற்பாக்கியமும் பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இருக்கிறது என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன மின் யுமினில் மர்அதி தைசீர ஹித்பதிஹா வ தைசீர சதாகிஹா. ஒரு மணப்பெண்ணின் நற்பாக்கியம் எனும் பெரும் மகிழ்ச்சி என்பது அவள் திருமண ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் போது மிக எளிமையாக நடந்து கொள்வதிலும், அவள் தமது மணமகனிடம் தமக்குரிய மகரை கேட்பதில் குறைத்துக் கொள்வதிலும் இருக்கிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். தீர்க்கமான தொலைநோக்குள்ள கலங்கரை விளக்கமாக திகழும் இத்தகைய நபி வழியை எத்தகைய அழகானது என்பதை கவனியுங்கள். தீர்க்கமான தொலைநோக்கியுள்ள தீர்க்கமான தொலைநோக்குள்ள கலங்கரை விளக்கமாக திகழும் இத்தகைய நபிவழி எத்தகைய அழகானது என்பதை கவனியுங்கள். மேலும் இதனை பேணுவதில் நமது நிலையான மகிழ்ச்சியும் பொருளாதார பாதுகாப்பும் இருக்கிறது. பாரம்பரியமிக்க நமது கலாச்சாரத்தையும் தொடர்ந்து தக்க வைக்க முடியும். அல்லாஹுவின் அடியார்களே, ஆடம்பரம் மிக்க திருமண செலவுகளை குறைப்பது தாய் நாட்டின் மீதான பற்றின் அடையாளமாகும். தாயகத்தின் மீதான பற்றை வெளிக்காட்டுவதோடு அதன் மரபு வழி கலாச்சாரத்திற்கும் பழக்க வழக்கங்களுக்கும் மிக உண்மையாக இருக்க முடியும். இத்தகைய எளிமையான வழிமுறையை காலம் சென்ற நமது நீதமான நமது தலைவர் மாண்புமிகு அஷ்ஷேக் ஜாயித் இத்தகைய எளிமையான வழிமுறையை காலம் சென்ற நீதமான நமது தலைவர் மாண்புமிகு அஷேக் ஜாயித் அல்லாஹ் அவர்களின் ஒதுங்குமிடத்தை அழகாக்குவானாக. அஷேக் ஜாயித் அவர்கள் ஆரம்ப காலம் முதல் இத்தகைய எளிமையான திருமண சடங்குகளை இச்சமூகத்தில் பரவலாக்கி இருக்கிறார்கள். இந்நாட்டின் ஒவ்வொரு குடிமக்களும் இத்தகைய பாரம்பரியமிக்க கலாச்சாரத்தை பேணி நடக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்கள். மாண்புமிகு ஷேக் ஜாயித் அல்லாஹ் அவர்களின் ஒதுங்குமிடத்தை அழகாக்குவானாக. அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள்: அதிகப்படியான வரதட்சணைகள், ஆடம்பரமான திருமண கொண்டாட்டங்கள், இளைஞர்களை முற்றிலும் சோர்வடை செய்யும் அனைத்து விதமான செயல்பாடுகள், நியாயப்படுத்த முடியாத கொண்டாட்டங்கள் போன்றவை எல்லாம் உன்னதமான நமது ஷரியத் சட்டங்களுக்கு உடன்பாடில்லாததாகும். மேலும் இது உண்மையான நமது மரபு வழி பழக்கத்திற்கும் பாரம்பரியமிக்க கலாச்சாரத்திற்கும் முற்றிலும் எதிரானது என்று மாண்புமிகு ஷேக் ஜாயித் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நமது திருமண கொண்டாட்டங்களை ஆடம்பரமில்லாமல் அமைத்துக் கொள்வோம். பெருமைக்காகவும் வீண் பகட்டிற்காகவும் செலவழிக்காமல் நமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோம். இதனால் நமக்கு எல்லா விதமான நற்பாக்கியமும் தொடர்ந்து கிடைக்கும். மேலும் இறைவன் பின்வருமாறு கூறுவதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. அவர்கள் தானம் கொடுத்தால் அளவு கடந்தும் கொடுத்துவிட மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், இதற்கு மத்திய தரத்தில் கொடுப்பார்கள். அவர்கள் தானம் கொடுத்தால் அளவு கடந்தும் கொடுத்துவிட மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், இதற்கு மத்திய தரத்தில் மிக நியாயமாக கொடுப்பார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈரேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கி நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.